வாரம் அந்த அந்த அவங்க காட்டுக்காரர் இருக்கிறாங்க. அவங்க என்னங்கிற அப்படி டெய்லி வாங்க டெய்லி வாங்க வந்து எடுங்க அப்படிங்கிற அப்படி.
அந்த காட்டு தண்ணி ஏற்றி விடுறது எல்லாம் களை எடுக்கிறது எல்லாமே வந்து பிடிக்கணும் அப்படியா சொல்லிச்சோம்.
ம் ம்
அது ஃபஸ்ட் கண்ட்ரேட் பண்ணுறது.
ஓகே. நாங்களும் இந்த மாதிரி விவசாயந்தான் ஆயா, உங்களை போல் எங்களுக்கும் ஆயா இருக்குது. Okay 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 Sasikumar.
சரி தங்கம் பண்ணிட்டுக்கடா தங்கம் வண்டி போடைங்க.
ஆ ஆ ராமு வணக்கம் வணக்கம் வாங்க ராமு. இது வந்து வெறும் பில்லாக இருக்குது வெங்காய காட்டில், என்ன பண்ணுறது? இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், பில்லு பாருங்க தான் எக்கச்சக்கமாக பில்லு வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
ஆயாலும் சனம் வேண்டாங்கிறாங்கங்க கண்ணு.
ம்
கிளவி எல்லாம் வேண்டாம் கொண்டு போய் எஞ்சிட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க.
அப்படிங்கிறாங்க தான் பக்கத்துல இவங்க சரோஜாவை வயசாயிடுச்சுன்னு தூக்கி தூர போட்டு போக வேண்டியதானே.
ஆ தூர தூக்கி எரியறது விட்டுட்டு இங்கே வச்சுக்கிட்டு ஆறு அளவு
இவி இவி வந்து அப்படியே சின்ன வயசுலேயே இருப்பாங்க.
அப்படியே இருப்பாங்க.
ஆ இவங்களுக்கு வயசாகவே ஆகாது. அதான் அதான் ஆ அதான் அதான் அதான்.
இன்னும் பதினாறா அப்படியே மார்கண்ட நாட்டு இருப்பாங்க. இருக்கட்டும்.
ம் அது யார் காடு? இந்த தட்டு அறுத்தாங்க அவி காடா?
எது ஆ அந்த சேவண்டியூர்காரில்
செவண்டி இருக்காரா ஓட்டுறாங்க? ம் இந்த தட்டு சேவண்டி இருக்காரு தானே?
மயிலம்பாடியில் சேவண்டியூர்காரர்லடா மயிலம்பாடியில் குடியிருக்கிறாங்க.
ம் ம் அவர் அந்த காட்டுக்காரர் அன்றைக்கே பேசினார்.
ஆ சரி வேண்டாம்.
ம்
காட்டுக்காரன் வந்து விஷயா சம்மந்தி
அந்த அந்த அந்த
ஆ நான் அதனால தான் போகல, புரியுதுங்களா சரோஜா? இல்லாட்டினா இந்நேரம் ஓடி இருப்பேன்.
வேண்டாம் விடு.
அன்னைக்கு தட்டு அறுத்தோம் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும், களைக்கொட்டை போட்டுட்டு இருக்கும்போது. நீங்கள் களைக்கொட்டை போட்டுட்டு இருந்தீங்களா? வேலை செய்கிறீங்களே எந்த வாங்க வாங்கினார் பார்த்தீங்களா?
ம் யாருன்னா சேட்டு சேட்டு.
நான் அந்த காட்டுக்காரரு
ம் சரி.
அந்த கருவாச்சி பையன்
பவிங்காடு தானே அது. அப்புறம் அதுக்கு இங்கே போகலாம், நம்ம வீ காட்டில் குச்சிக்கிழங்கு பிடுங்குறாங்க, ஈசா கோடு காட்டில்.
ஆ ஈசாடு காட்டுக்கு போயிட்டு வந்தால் கூட வருவார்.
ஆ போங்க போங்க.
போ போயிட்டு வா, அங்கே போ.
இங்கே வேணால் போகலாம். அதான் அதை இதை முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த சிரவை முடிங்க.
ஆ
அப்புறம் அது முடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஐ பிடுங்கி விடுவாங்க.
இல்லை இல்லை பிடுங்க மாட்டாங்க, முழுசாக இருக்குல்ல, அந்த பக்கமும் இருக்குல்ல.
இல்லை இல்லை,
ஆ
கணக்காத்தான் பிடுங்கிட்டு பிடுங்கிட்டு போகிறாங்க.
அது வந்து கிலோ கணக்கு தான்.
ஒரு டம்பா விற்கிற அளவு.
அட டெம்பா தானே, அவ்வளோதானா?
ம்
ஆ விற்கிற அளவுக்கு தான்.
சரி சரி.
ஆ கிலோ கணக்கு தான்.
ஆ
இத்தனை கிலோ வேணா போயிடுவாங்க, எல்லாம் எல்லாம் பிடுங்க மாட்டாங்க.
ஆ எல்லாம் சேர்ந்து பிடுங்கினா
வருவாங்க, நாளைக்கே வருவாங்கல்ல?
ஆ
ம் தெரியல.
ஏன்னா இப்போ முக்கால்வாசி பிடுங்கிட்டாங்க. நம்ம போய் இடையில வீடியோ எடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறேன்.
வந்ததே வந்து ஆயிடுச்சு.
ம்
என்னை அப்படியே இறக்கி விட்டா போயிருப்பேன்னு ஆகும்.
சரி வா. குச்சி கிழங்கு தான் எல்லாம் சுற்றியும் போட்டிருக்காங்கம்மா. குச்சி கிழங்கு, வாழைக்காய், சோளம்.
இது எங்க போப்போ புளி தோட்டுது.
ஆ
அதுதான் தீர்த்த மலையை நினச்சோமே தெரியலையா?
இப்போ நீங்கள் வந்து ம தீர்த்த மலை நினச்சிங்களா தெரியலையா?
அதுதான் நம்மளுக்கு.
கடவுள் வந்து உடனே தீர்த்தத்தை கொடுக்குறாரு, மனசில் நினச்சாவே போதும்.
ஆ மேலே கடவுள் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் நல்ல வழியாக பொழையுங்க.
புரியுதுங்களா?
அதுதான் கடவுளை இருக்குது ஒரு பக்கம்.
உங்கள் ச அப்படி தீர்த்தம் கொண்டு வந்து வீட்டுக்கு போட்டால் நல்லதுன்னு சாமி வந்து அங்கேருந்தே டைரெக்டாக நம்மளுக்கு தீர்த்தம் போட்டு விடுது.
ம்
ம்
ஓகே ஆயா, நான் வந்து வேலை பண்ணுறேன் ஆயா.
ஆ
சசிகுமார் வரா அப்படியா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
வா கண்ணு, வா சாமி, வா வந்து பில்லு பிடுங்களா, வா வா.
ஆ ஆ அதான் அதான் அதான். எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தான் வேலை செய்கிறீங்களே பார்த்தா.
ஆ
ம் ம்
అది పట్టుకిందక్క
எப்படியோ இவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
இவங்க ஈசா அவர்கள், ஈஸ்வரி அவர்கள், இன்னும் சரோஜாவுக்கு அங்கே இருக்குது.
ம்
அம்மாவும் இப்படி இப்படின்னு ஓரளவுக்கு முக்கால்வாசி வந்துட்டாங்களாட்டுக்குது.
మీరు ధృవీకరణ దేత మేము ధృవీకరిసేది వద్దు సామేగా ரொம்ப பேதாது வந்து ஏன் பிக்கத வீர பேக்காத அதே சாமி எனக்கு
மீற மீற உங்கள் உங்கள் செலவு போய் பண்ணுங்க அப்படி பண்ண சொன்னா அப்படியே என்ன சொல்கிற அப்படி
நீ
அப்படி விடு, நான் இப்படி விடுங்கிறேன், அந்த அம்மா அப்படி விடு. சரி, அப்புறம் பிடிச்சிக்கிட்டு போயிட்டு அப்புறம் பிடிக்கலாம்.
நான் போய் புடி நீ இது ரெண்டு பேரும் பிடுங்க எம்படது காலம் அம்மா அங்க கொஞ்சம் இருக்கு, நான் போய் பிடுங்கிக்கிறேன்.
ஆனா அங்க போய் ஆளுக்கு கொஞ்சம் அப்புறம் பிடிங்கிக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம். புடிங்கில கம்முன்னு
அட இதை பிடுங்கு, இப்படி பிடுங்கிட்டு போயிட்டு அவன் கொக்காட்டி ஆள் கொஞ்சம் பிடிக்கிட்டு அது ஒரு பிரச்சனை இல்லை
அப்புறம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை எம்பட காலம் நம்ம பிடிங்கிட்டு வந்துடுறேன்.
விடு. ஆ
ஆனா அங்க போய்
நீ இங்கே பண்ணுங்க இப்படியே, நான் சொல்கிறது கேளுங்க.
பண்ட
நானெல்லாம் பண்ண மாட்டேன். எம்பட காலம் அங்கே இருக்கிறத பேசுவாங்க.
யார் பேசுறா?
நீங்க எல்லாம் முழுசா வந்துட்டு ஈசக்கு பண்ற.
சரிடா சாமி,
ம்
அது பிடுங்கிடலாம் சரோசா, கவலைப்படாத.
அதாம்மா ஒட்டு பணி ஆகாது.
ம் மாமியாராக இருந்தாலும் மாமனாராக இருந்தாலும் பிரித்து வச்சு பிரித்து வச்சு பிரி கட்டி அடிக்கணும்.
ஆமாம். ஆ சண்டை போடாதீங்க ஆயா. இங்கே சொல்கிற அப்படி சண்டையே போடுறீங்க.
ஆ ஆங்கண்ணு, என்னை வேண்டாம் வேண்டாங்கிறாங்க கண்ணு, வேலை பண்ணுறது சரியில்லையா, பொறக்கால கிடக்குறான்னு பேசுகிறாங்க.
ஆ.
என்ன கண்ணு பண்ணிட்டு?
<laughs>